திண்டிவனத்தில் அதிமுகவினரின் வாகனங்களில் யார் அந்த சார் என்று அச்சிடப்பட்ட ஸ்டிக்கர்களை முன்னாள் அமைச்சர் சி.வி. சண்முகம் ஒட்டினார். அண்ணா பல்கலைக்கழக மாணவி விவகாரத்தில் யார் அந்த சார் என்ற கேள்வி எழுப்பி எதிர்க்கட்சிகள் பல்வேறு போராட்டங்களை முன்னெடுத்து வருகின்றனர். மேலும் சட்டப்பேரவை கூட்டத்திலும் எதிர்க்கட்சி உறுப்பினர்களும் யார் அந்த சார் என்று பொறிக்கப்பட்ட சட்டைகளை அணிந்து பங்கேற்று வருகின்றனர். இந்நிலையில் அதிமுக மாநில இளைஞர் மற்றும் இளம் பெண்கள் பாசறை சார்பில் கட்சி நிர்வாகிகள் மற்றும் எம்எல்ஏக்கள், எம்பிக்கள், முன்னாள் எம்எல்ஏக்கள், எம்பிக்கள் ஆகியோர் வாகனங்களிலும் வீடுகளிலும் யார் அந்த சார் என்று அச்சிடப்பட்ட ஸ்டிக்கர்கள் ஒட்டப்பட்டு வருகின்றன. இந்த நிலையில் விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனத்தில் அதிமுகவினரின் இருசக்கர வாகனங்களில் ஸ்டிக்கர்களை முன்னாள் அமைச்சர் சி.வி. சண்முகம் ஒட்டினார்.